ஐயா ஒரே நிமிஷம்.
எங்க வீட்டுல வந்துட்டு நாங்க செங்காந்தல் பூ வந்துட்டு விளைய வச்சுட்டு இருக்கோம். இப்ப நாங்க ஒரு ஏக்கருக்கு போட்டோம் அப்படின்னா நாலுல இருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் நாங்க முதலீடு போட்டு தான் இது பண்றோம். அதுல ரெண்டு லட்சம் ஆள் கூலிக்கே போயிடுது. ஆனா நாங்க ஏடிஎம்கேல இருக்கும் போது ஆஹ் மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு வந்துட்டு இருந்த கிலோ இப்ப எட்நூறு ரூபாய்க்கு தான் வருது. இப்ப நடுவு நடுத்தரர்கள் புரோக்கர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எங்க கிட்ட எட்நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு நாலாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு வந்துட்டு அது விற்கிறாங்க. சோ எங்களுக்கு ப்ராஃபிட்டே இல்லாம நிறைய பிரச்சனைங்க இருக்கு. சோ உங்களுக்கு ஒரு அசோசியேஷன் மாதிரி வச்சு எங்களுக்கும் கவர்மெண்ட்க்கும் ஒரு ஃபிக்ஸ்டு பிரைஸ் கொடுத்து இந்த டெல்டா ரீஜன்ஸ் எல்லாம் வந்துட்டு பண்ற மாதிரி எங்களுக்கும் பண்ணா நான் ஒரு
நெல்லுக்கு கொடுக்குற மாதிரி எங்களுக்கும் பண்ணனா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இங்க இந்த பகுதியில எவ்வளவு ஏக்கர் வந்து இந்த கண்வலி கிழங்கு பயிர் இந்த கண்வலி கிழங்குன்னு சொல்லி அதுல இருக்கிற விதை தானே?
ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர் கிட்ட பண்றாங்க. ஆமாங்கய்யா.
ரெண்டாயிரம் ஏக்கர்.
அதுவும் இப்ப விலையை கூட்டுற மாதிரி விதையை மட்டும் கொடுக்கறது இல்லாம அதை வந்துட்டு பவுடர் மாதிரி ஆக்கி கவர்மெண்ட்க்கும் விவசாயிகளுக்கும் டைரக்டா ஒரு கனெக்ஷன் இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க.
இதுக்கு நிறைய மெடிசனல் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் இருக்குங்கய்யா. அதை டைரக்டா நம்ம பண்ற மாதிரி
கூட்டுறவு மூலியமா பண்ணி கொடுத்தீங்கன்னா
கொஞ்சம்
நல்லா இருக்கும்.
அந்த மாதிரி எங்களுக்கே விவசாயிகளுக்கு நேரடியா நீங்க அந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு நிகழ்காலத்துல விவசாயிகளுக்காக நீங்க நிறைய
நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்.
சரிம்மா, வரட்டுமா?
செய்யறீங்க.
அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு புரியுதுங்களா, எங்களுடைய நீங்க சொன்ன மாதிரி நம்முடைய இது இருக்குது, மார்க்கெட் கம்பெனி சொசைட்டி இருக்குது, மார்க்கெட் கமிட்டிங்க இருக்குது. அதுல இதை விற்பனை செய்யற மாதிரி பண்ணிக்கலாம்.
சரி சரி
அப்போ அப்போ வியாபாரிகள் வந்து தடையெல்லாம் வருவாங்க.
சரி
இப்ப நாங்க கேள்விப்பட்டோம், வெளி மாநிலத்திற்கு வருகின்ற வியாபாரி, வெளி மாவட்டத்திலிருந்து வருகின்ற வியாபாரிகள்லாம் இங்க வந்து இந்த கண்வெளி விதையை வந்து வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை.
சரி. ஆமாங்க ஆமாங்க.
இங்க வந்து இடைத்தரகர்கள் இதெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணி விலையை வந்து வீழ்ச்சி அடைஞ்சிடுது.
கோயம்புத்தூர்ல
இந்த விலையை வீழ்ச்சியிலிருந்து மீட்டெடுக்க நான் நடவடிக்கை எடுப்போம். ஏற்கனவே ஒரு கிலோ மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்பனை நாலாயிரத்தி நாலாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு போயிட்டு.
ஆனா எங்க கிட்ட இருந்து வாங்கும்போது எட்நூறு ரூபாய்க்கு தான் வாங்குறாங்க.
முழுசா இடைத்தரகர்கள் தான் பண்றாங்க.
இதை வந்து நம்ம மார்க்கெட்டிங் கமிட்டியில் நீ விதையை கொண்டு போய் அங்கேயே எப்படி கடலை பருத்தி இதெல்லாம் விற்கிற பாருங்க, அது மாதிரி இந்த விதையை நம்ம கண்வெளி கிழங்குடைய விதையும் கொண்டு போய் விற்பனை செய்யலாம். பார்த்தா நான் தெரியும், எங்க ஊர்ல இருக்குதுமா. என்னுடைய அப்பார் பரவாயில்ல பார்த்து எனக்கு தெரியும். எங்க ஊர்ல இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தைய எங்களுடைய எங்க தொகு பக்கத்துல தொகுதியில இதை பயிரிட்டு இருந்தாங்க. அவரை பூரா ஹோல்சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அவரை அப்போ ஒரு ஆக்ஷன்ல இருந்தனால அது அப்படி இருந்தது. அப்போ எனக்கு தெரியும் தெரியும். இப்போ இதில் கூட இன்னொரு இடத்துல வச்சிருந்தாங்களே, இது தாராபுரம், உங்களுக்கு இன்னொரு ஒட்டன்சத்திரம், ஒட்டஞ்சத்திரத்துலயும் சொன்னாங்க. அது பேசுற ஒட்டஞ்சத்திரத்துல
அதான் மூணு மூணு மூணு
வந்து அதிகம்.
மூலூர் ஏரியா.
மூலனூர்.
முருங்கையுமே கண்ணவெளியும் வந்து மூலனூர் ஏரியாவில் தான் அதிகம்.
ஓகே.
ஆ.
சரி. வரமா இந்த விதைக்கு தேவையான விலை கிடைக்கிறதுக்கு அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு உங்களுக்கு அஹ், நியாயமான விலை கிடைக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை இருக்குது. இந்த மார்க்கெட்டுக்கு மார்க்கெட் கமிட்டிங்கள இதை விற்பனை செய்யறதுக்கு உங்களுக்கு ஏற்பாடு செஞ்சு கொடுக்கும். சரி.
எடப்பாடியார், எடப்பாடியார், எடப்பாடியார். ஐயா, ஒரு கோரிக்கைங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல இலவச மின்சாரம் எழுதி வச்சிருந்தேன். இன்னும் இது வரைக்கும் எங்க லைன்ல கொடுக்கவே இல்லைங்க. ஒரு இருபது முப்பது பேர்த்துக்கு இருபது வருஷம் ஆச்சுங்கன்னா இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை.
அது நீங்க அதிகாரிட்ட போய் கேளுங்க.
நம்மளுக்கு பெட்டிஷன் கூட எல்லாம் போட்டிருக்கிறது.
இல்லப்பா, அது ஏன் சீனியர்ல சேர்த்துலன்னு கேளுங்க.
கேட்டா எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன், ரெடி பண்ணி வச்சிருக்கிற கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
சரி, அதை கொண்டு வா. சரி, நான் ஒரு பெட்டிஷன் கொடுங்க.
பெட்டிஷன் நம்ம ஆபீஸ்க்கு அனுப்பிச்சிட்டு ஏற்கனவே அனுப்பிச்சு நம்ம ஆபீஸ்க்கு அனுப்பிச்சு.
சரி, நான் பார்க்கறேன். சரி, நான் பார்க்கறேன். போலாம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன்.